ஆட்டு தலைகறி கிரேவி உடம்புக்கு நல்லது. மட்டன் எந்த அளவுக்கு நல்லதோ அதே மாதிரி இந்த தலைக்கறியும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்ய தான் தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு நான் இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆட்டுத்தலையை வாங்கி தீச்சி வெட்டணும்னு அவசியம் இல்லை. கடையில் தீச்சியே கொடுப்பாங்க, அதை வெட்டியும் கொடுத்துருவாங்க. ஆட்டுத்தலையை வாங்கும்போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தீச்சி வாங்குற தலை தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உரித்து கொடுக்குற தலை நல்லா இருக்காது. ஒரு கவுச்சி ஸ்மெல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் தீச்சி வாங்கின தலைக்கறியாக வாங்கிக்கோங்க. இப்போ இதை வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நார்மல் வாட்டர் விட்டு நல்லா இதை வாஷ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் இருக்காது. ஆட்டு தலையில் மூளை இருக்கும். நான் அதை தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணிட்டேன். நீங்கள் தலைக்கறி கூட போட்டு அந்த மூளையை செய்ய போகிறீங்க அப்படின்னா தலைக்கறியை இறக்க போகிற ஸ்டேஜில் அந்த மூளையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ இந்த மஞ்சள் சேர்த்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி ரெண்டு மூணு தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மூணு தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். இப்போ இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதை முதல்ல வேக வச்சுக்கணும். அதுக்கு நான் ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கரில் தலைக்கறியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு செஞ்சிங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். பிகினர்ஸாக செய்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தலைக்கறி சேர்த்த பிறகு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பொடியை நறுக்குனது, மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். இவ்வளோ தண்ணி தான் அளவாக சேர்க்கணும்லாம் கிடையாது. நான் இந்த தலைக்கறி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வர அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த தலைக்கறியை ஒரு எண்பது சதவீதம் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். மீதி இருபது சதவீதம் தாளித்த பிறகு கிரேவியோடு சேர்ந்து வேக விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்தாலும் நல்லா வத்தி வந்துடும். இப்போ விசில் போட்டாச்சு. ஆறு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தலைக்கறி நல்லா ஒரு எண்பது சதவீதத்துக்கு வெந்து வந்திருக்கு. மீதி இருபது சதவீதம் தாளித்து கடாயிலே வேக விட்டுக்கலாம். இந்த தண்ணியெலாம் தனியாக எடுத்துடாதீங்க. தண்ணியோடவே இந்த தலைக்கறி இருக்கட்டும். செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு கிராம்பு இதை சேர்த்து எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அதுலேயும் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேயே நீங்கள் கம்பல்சரி வெங்காயம் சேர்த்துக்கணும். தக்காளி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த தலைக்கறி கிரேவிக்கு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் கிரேவி. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை இல்லாமல் வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அந்த குக்கரில் வேக வச்ச அந்த தலைக்கறியை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியோட ஆட் பண்ணதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். வேக வைக்கும்போது மிளகாய் தூளும் மஞ்சள் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணணும். இன்னும் ஒரு சில மசாலாஸ் ஆட் பண்ணணும், அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இந்த தலைக்கறி கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ரா சோம்பு தூள் பண்ணி சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இல்லை காரம் எனக்கு சுருக்குன்னு வேண்டாம், நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் சேர்த்த குழம்பு மிளகாய் தூளோடு நிப்பாட்டிட்டு சோம்பு பவுடர், சீரக பவுடர், மிளகு பவுடர் இதை மட்டும் சேர்த்து இந்த தலைக்கறியை வேக விட்டுக்கலாம். தலைக்கறி கூட வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தேன், கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இருபது சதவீதம் இந்த தலைக்கறி நல்லா வெந்து வரணும். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஹையில் வச்சு வேக விட்டுக்கோங்க. நல்லா அந்த குழம்பு சாறு நல்லா வற்றி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும் இந்த மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க தலைக்கறி கிரேவி ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், டேஸ்ட்டாகவும் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.